இன்னைக்கு கேப்டனுடைய கேப்டனுடைய பிறந்தநாள். அது வந்து ஒரு வறுமை ஒழிப்பு தினமாக வந்து கொண்டாடுறாங்க எல்லாருமே. உண்மையிலே ஒரு வறுமையை ஒழிச்ச ஒருத்தர் தான். ரொம்ப நல்ல மனிதர் அவர். வந்து எனக்கு தெரிஞ்சு நான் எம்ஜிஆரை பார்த்தது எம்ஜிஆரை பார்த்துருக்கேன். ஆனால் எம்ஜிஆரோட பழகுற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நான் வந்து கேப்டன் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்றைக்கெல்லாம் என்னால் கேப்டன் படம் பார்க்க முடியல. ஏன்னா அவருடைய இழப்பை என்னால் தாங்க முடியல. அவர் இருக்கிறாருன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ கேப்டனுடைய அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு கடந்த ரெண்டு வருடமாக நான் கேப்டனுடைய பிறந்த நாளுக்கு இந்த இடத்துல வந்து நான் அவருக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு தலை சிறந்த மனிதரை தமிழகம் இழந்துடுச்சு. அதான் என்னுடைய கருத்து. ரொம்ப ஒரு இறக்க குணம் உள்ளவர். எல்லாருக்கும் வந்து தெரியும் கேப்டன் வந்து உணவளிப்பதில் அவர் மாதிரி அவர் மிஞ்சுறதுக்கு விருந்தோம்பல் அவர் மிஞ்சுறதுக்கு ஆளே இல்லைன்னு. ஆனால் இங்கே நாங்கள் ம மரியாதை படம் பண்ணும் பொழுது பல நாட்கள் எங்களுக்கு ரொம்ப பிரமாதமான விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணார். அதெல்லாம் கூட எல்லா படங்களையும் அவர் பண்ணியிருப்பார். ஆனால் நாங்கள் ஃபாரினில் வந்து பேங்காக்கில் ஷூட் பண்ணுறோம், ஒரு சாங் ஷூட் பண்ணுறோம், ஆஸ்திரேலியாவில் ஷூட் பண்ணிட்டு தாய்லாந்தில் வந்து ஷூட் பண்ணுறோம். அங்கே அவருடைய இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர்கிட்ட சொல்லி, எங்கள் நாங்கள் ஒரு இருபத்தோரு பேர் கொண்ட ஒரு குழுவினர் தான், எங்களுக்கு அந்த மூணு நாளும் மதியம் பிரியாணிக்கு ஏற்பாடு பண்ணார். அங்கே உங்களுக்கு இந்தியன் ஃபுட்டு கிடை கிடைக்கிறது கொஞ்சம் அபூர்வம். அதை கேப்டன் பண்ணி கொடுத்தாரு எங்களுக்கு. அந்த மாதிரிலாம் அவர் வந்து ஒரு தாய் மாதிரி உபசரிப்பதில் அவர் கனிவோடு பார்த்துக்குவார். கரெக்டாக சாப்பிட்டீங்களா, நல்லா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான மனிதர். அவரை நான் மட்டும் இல்லை, திரையுலகம், தமிழக மக்கள், தமிழக அரசியல் களம் எல்லாமே இழந்து தவிக்குது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.